வணக்கம். ஜெயங்கொண்டத்தில் தமிழர் நீதி கட்சி சார்பில் முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் அனுசரிப்பு. இனி விரிவான செய்திகள். இலங்கை இறுதிக்கட்ட போரின் போது தமிழர்கள் கொல்லப்பட்ட முள்ளிவாய்க்கால் படுகொலையின் பதினைந்தாவது ஆண்டு நினைவு தினம் மே பதினெட்டாம் தேதி இன்று அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் அமைந்துள்ள தமிழர் நீதி கட்சி அலுவலகத்தில் நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. கட்சியின் நிறுவன தலைவர் இளவரசன் தலைமை தாங்கி பிரபாகரன் மற்றும் புலவர் கலியபெருமாள் படத்திற்கு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். இதில் ஏராளமான கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தி பின்னர் தஞ்சாவூருக்கு புறப்பட்டு சென்றனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
வணக்கம், வீர வணக்கம், ஈழ விடுதலை போராளிகளுக்கு வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
சரியா அப்படியே வ- தானா வடிவில் அது பா
நல்லா பாருங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர பணியில் போரிட்டு உயிர் நோக்கி உயிர் நீக்க தியாகிகளுக்கு எம் போராளிகளுக்கு வீர வணக்கம். ஓர் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
முள்ளிவாய்க்கால் தோழர்களுக்கு
கட்சியின் சார்பாக வீர வணக்கம் செலுத்துகிறோம். ஏழு உறவுகள் வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
சரிதானுங்களா? நம்ம அவரை சொல்லலை.
ரெண்டு நிமிஷம்.